வணக்கம். 7/7/2025 முதல் 13/7/2025 வரையிலான வார ராசி பலன்கள் திருக்குறளுடன் உங்களுக்காக. ஒவ்வொரு ராசிக்கும் விவரமான பலன்கள், அதிர்ஷ்ட நிறம், எண், பரிகாரம் ஆகியவையும் இதில் வழங்கப்பட்டுள்ளது. உங்களுக்காக உங்கள் தேவிகா சுகுமாரன், ஓட்டு ஒளியின் ஓசை சேனலுடன். வினை வலியும் காலமும் காணி வினை திடம் தர வாழ்த்தும் எனின், அதாவது நாம் முயற்சிக்கும் போது முயற்சிக்கு ஏற்ற காலமும் இடமும் தேர்ந்தெடுத்தாலே வெற்றி நிச்சயம் என்கிறார் வள்ளுவர் பெருந்தகை. இந்த வாரம் உங்கள் முயற்சி மற்றும் நம்பிக்கையை தெய்வீக சக்திகள் ஆதரிக்கட்டும். மேஷம், இந்த வாரம் உங்கள் மனதை குழப்பும் சூழ்நிலைகள் உருவாகலாம். பணிபுரியும் இடத்தில் சக ஊழியர்களுடன் வாக்குவாதங்களை தவிர்க்கவும். குடும்பத்தில் தந்தை வழி உறவுகளில் மனம் உடைப்பு ஏற்படக்கூடும். வெள்ளி சனிக்கிழமைகளில் Chandrashtamam காரணமாக சோர்வு கூடும். யாருடனும் கடன் விவகாரங்களில் நம்பிக்கை வைத்து விடாதீர்கள். ஞாயிறு நாள் சற்றே நிவாரணமாக இருக்கும். அதிர்ஷ்ட நிறம் செம்மஞ்சள், அதிர்ஷ்ட எண் 777. உங்களுக்குள் இருக்கும் ஆற்றலை நம்புங்கள். பரிகாரம் செவ்வாய்க்கிழமையில் சுப்பிரமணிய சுவாமிக்கு வெண் பாலால் அபிஷேகம் செய்யவும். ரிஷபம், வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமைகள் சந்திராஷ்டம நாட்கள் என்பதால் குடும்பத்தில் சின்ன முரண்பாடுகள் இருக்கலாம். உடல் நலத்தில் சிறு பிரச்சனைகள் ஏற்படலாம். தொழில் வாயிலாக சில பயணங்கள் இருக்கலாம். புதிய முதலீடுகளில் கையெழுத்திடுவது குறைந்தபட்சமாக இருக்க வேண்டும். வருமானம் வருவதற்கான வாய்ப்புகள் இழுபறியாகலாம். தன்னம்பிக்கையை குறைய விடாதீர்கள். அதிர்ஷ்ட நிறம் பச்சை, அதிர்ஷ்ட எண் 444. பரிகாரம் வெள்ளிக்கிழமையில் லட்சுமி தேவி பூஜை செய்யவும். மிதுனம், சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமையில் சந்திராஷ்டம நாட்கள் என்பதால் மனதளவில் சோர்வும் பதட்டமும் இருக்கும். குடும்பத்தில் அன்பான வார்த்தைகள் மூலம் முரண்பாடுகளை தீர்க்க முயலவும். தொழிலில் நிதானம் தேவைப்படும். பயணங்களில் தாமதம் ஏற்படும். நண்பர்களிடையே நம்பிக்கை கேடு ஏற்படக்கூடும். சோம்பேறித்தனத்தை தவிர்த்து செயல்களில் தீவிரம் தேவைப்படும். அதிர்ஷ்ட நிறம் நீலம், அதிர்ஷ்ட எண் 555. பரிகாரம் புதன்கிழமை விஷ்ணு சகஸ்ரநாமம் படிக்கவும். கடகம், இந்த வாரம் உங்களை நம்பிக்கையுடன் முன்னேற்றும். பணியிடத்தில் உயர்வு கிடைக்கும். மனதிற்கு பிடித்த செய்தி வரும். குடும்பத்தில் நிம்மதி காணலாம். மகிழ்ச்சி தரும் சந்திப்புகள் நடைபெறும். மனைவி கணவர் ஒத்துழைப்பு சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை, அதிர்ஷ்ட எண் 2. பரிகாரம் திங்கள் அன்று அம்மனை வழிபடுங்கள். சிம்மம், சில திடீர் செலவுகள் வரலாம். ஆனாலும் வருமானமும் உண்டு. குடும்பத்தில் பிளவுகள் வராமல் தவிர்க்கவும். தொழிலில் புதிய யோசனை வெற்றி தரும். மரபு வழி தொல்லைகள் தீரும். மனதை அமைதியாக வைத்துக் கொள்வது முக்கியம். அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்ட எண் 1. பரிகாரம் ஞாயிற்றுக்கிழமை சூரியனை நமஸ்காரம் செய்து குங்கும பூஜை செய்யவும். கன்னி, தூய எண்ணங்களால் பல வெற்றிகள் கிடைக்கும். வாகன பயணங்களில் கவனம் தேவை. வருமானம் அதிகரிக்கும். உறவினர் வீட்டு நிகழ்ச்சிகளில் பங்கேற்பீர்கள். மாணவர்களுக்கு ஊக்கம் அதிகம். பணியில் உயர் அதிகாரியிடம் கண்ணோட்டம் தேவை. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள், அதிர்ஷ்ட எண் 3. பரிகாரம் வியாழக்கிழமை துர்க்கையை வணங்கி கொஞ்ச நேரம் மௌனமாக இருங்கள்.
துலாம், உங்களது கனவுகள் நனவாகும் சாத்தியம் உள்ளது. குடும்பத்தில் பாசம் அதிகரிக்கும். பழைய பிரச்சனைகள் தீரும். பெண்கள் நட்புகள் பயனளிக்கும். பணம் சேமிக்க முயற்சி வேண்டும். தொழிலில் புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். அதிர்ஷ்ட நிறம் இள நீலம். அதிர்ஷ்ட எண் 7. பரிகாரம் வெள்ளிக்கிழமை குபேர பூஜை செய்து திருவிளக்கு ஏற்றுங்கள். விருச்சகம், உங்கள் ஆழமான எண்ணங்கள் நல்வழி கொண்டு செல்லும். சில வேலைகள் தாமதமாகும். நெருக்கடி இல்லாமல் எல்லாம் நிலை கொள்வது நல்ல அறிகுறி. நண்பர்களிடமிருந்து உதவி கிடைக்கும். திடீர் பயணங்களில் நன்மை உள்ளது. மெய்யான விசுவாசம் உங்களை முன்னேற்றும். அதிர்ஷ்ட நிறம் கருப்பு. அதிர்ஷ்ட எண் 8. பரிகாரம் சனிக்கிழமை ஹனுமன் கோவிலுக்கு சென்று பஜனை செய்யவும். தனுசு, இந்த வாரம் உங்கள் முயற்சிகள் பலன் அளிக்கும். தொழிலில் சாதனை செய்யும் வாய்ப்பு. உறவுகளில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். வியாபாரத்தில் நபர்கள் உங்கள் மேலான பண்புகளை பாராட்டுவர். சிந்தித்து நடந்தால் நன்மை. கணவன் மனைவி இடையிலான பாசம் மேம்படும். அதிர்ஷ்ட நிறம் சாம்பல். அதிர்ஷ்ட எண் 4. பரிகாரம் வியாழக்கிழமை விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் செய்யவும். மகரம், உடல் நலம் சற்று பாதிக்கப்படும். ஓய்வு தேவைப்படும். பணத்தில் ஏற்றம். சில சிக்கல்கள் தாமதமாக தீரும். நம்பிக்கையை விட்டு விடாதீர்கள். உறவுகளில் நேர்மையோடு நடந்தால் சுமூகம் அதிகரிக்கும். யோசித்து முடிவெடுக்க வேண்டிய வாரம். அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு. அதிர்ஷ்ட எண் 10. பரிகாரம் சனிக்கிழமை சனி பகவானுக்கு எண்ணெய் அபிஷேகம் செய்யவும். கும்பம், சொத்து பிரச்சனைகள் தீரும். புதிய வேலை வாய்ப்புகள் வந்து சேரும். நண்பர்கள் மூலம் ஆதாயம். குடும்ப மகிழ்ச்சிக்கு நேரம் ஒதுக்க வேண்டும். ஆன்மீகத்தில் நம்பிக்கை அதிகரிக்கும். வருங்கால திட்டங்கள் திட்டமிடப்பட்டு செயல்படும். அதிர்ஷ்ட நிறம் நீலம். அதிர்ஷ்ட எண் 11. பரிகாரம் புதன்கிழமை விநாயகருக்கு அருகம்புல் மாலை அணிவிக்கவும். மீனம், மனநிலையை கட்டுப்படுத்தினால் உங்கள் செயல்களில் வெற்றி உறுதி. தொழிலில் மாற்றம் நடக்க வாய்ப்புள்ளது. குடும்பத்தில் சந்தோஷம் காணப்படும். திருமண விவகாரங்களில் முன்னேற்றம். புதிய நம்பிக்கையுடன் வாரம் தொடங்கும். அதிர்ஷ்ட நிறம் பச்சை. அதிர்ஷ்ட எண் 12. பரிகாரம் வியாழக்கிழமை தத்தாத்ரேயர் வழிபாடு செய்யவும். இந்த வாரம் மேஷம், ரிஷபம், மிதுனம் ராசிகளுக்கு Chandrashtamam. Chandrashtamam என்பது சந்திரன் உங்கள் ஜென்ம ராசிக்கு 8வது இடத்தில் வரும்போது ஏற்படும். இது பொதுவாக 2 நாட்கள் உங்களுக்கு மன அழுத்தம், சோர்வு, உடல்நலக் குறைவு, மன அமைதி தேவை போன்ற நிலைகளை உருவாக்கும். இந்த நாட்களில் முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்த்து அமைதியாய் ஆன்மீகமாய் இருப்பது நல்லது. வினை வலியும் காலமும் காணி வினை திடம் தர வாழ்த்தும் எனின். உங்களுடைய கமெண்ட்ஸ பதிவு பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அது எனக்கு ஒரு பெரிய பூஸ்டிங்கா இருக்கும். வணக்கம்.